Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பல்வேறு தொழிற்சங்க போராட்டங்கள். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி இலங்கையை பாதிக்கும் அபாயம். அனுர தரப்பிடம் பொருளாதார செயற்திட்டம் கிடையாது, கர்சடி சில்வா தெரிவிப்பு. போலி தொலைபேசி அழைப்புகளால் ஏமாற்றப்பட்ட தொழிலதிபர்கள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இரு புதிய ஆளுநர்கள் நியமனம். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். பஸ் கட்டணங்கள் குறித்து இன்று தீர்மானம். இன்றும் இடியுடன் கூடிய கனமழை. என்னை கொலை செய்ய சதித்திட்டம், ரொசான் ரணசிங்க தெரிவிப்பு. கிணற்றிலிருந்து அதிகாலை சடலமாக மீட்கப்பட்ட குழந்தை, தாய் அதிரடி கைது. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் பல்வேறு வேலைநிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அரசாங்க நிறைவேற்று அதிகாரிகள் இரண்டு நாள் வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளனர். இன்றும் நாளையும் சுகையின விடுமுறை என்ற அடிப்படையில் இந்த இரண்டு நாள் தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதேவேளை கொழும்பில் இன்றைய தினம் எதிர்ப்பு போராட்டம் ஒன்றும் நடைபெறவுள்ளதாக சங்கத்தின் தலைவர் கே எல் உதயஸ்ரீ தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்றைய தினம் நண்பகல் முதல் தொடர் வேலைநிறுத்த தொழிற்சங்க போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளனர். கோரிக்கைகள் குறித்து பல்வேறு தடவைகள் அதிகாரிகளுக்கு அறிவித்த போதிலும் எவ்வித பலனும் கிடைக்கவில்லை என கல்விசாரா ஊழியர் சங்கத்தின் ஊடக செயலாளர் சமன் காரியவசம் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் நிலைமை மேலும் மோசமடைந்தால் அதன் எதிர்மறையான தாக்கம் இலங்கையை பல பகுதிகளில் பாதிக்கும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களும் இலங்கையிலிருந்து அந்த பிராந்தியத்திற்கான இறக்குமதிகளும் கடுமையாக பாதிக்கப்படலாம் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதார கற்கைகள் பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி பிரியங்கா துனுசிங்க தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளில் பாரிய அளவிலான இலங்கை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இலங்கையின் பொருளாதாரம் ஓரளவு மீண்டு வருவதற்கான பிரதான காரணமாக இருப்பதே வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பணியாளர்களாகும். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் நிலைமை ஏற்பட்டால் இலங்கைக்கு பாரியளவு அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் போதே கடும் தாக்கத்துக்குள்ளாகும்.
அதிகளவிலான தொழிலாளர்கள் பணியை இழக்க நேரிடும். புதிய தொழில்களுக்காக வெளிநாடு செல்வதில் பாதிப்பு ஏற்படலாம். மேலும் இலங்கையிலிருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அதிகளவில் தேயிலை ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இவ்வாறான ஆபத்தான நிலைமை ஏற்பட்டால் ஏற்றுமதி முழுமையாக பாதிக்கப்படும். அத்துடன் சுற்றுலாத்துறைக்கு மாத்திரமின்றி இந்த நாட்டில் எரிபொருள் விலைகளும் இதன் மூலம் அதிகரிக்கலாம். நாட்டின் அபிவிருத்தி அடைந்து வரும் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் அபாயம் காணப்படுகின்றது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியிடம் பொருளாதார செயற்திட்டம் எதுவும் கிடையாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று தினம் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய நடைமுறை சாத்தியப்பாடுடைய பொருளாதார செயற்திட்டம் ஐக்கிய மக்கள் சக்தியிடம் மட்டுமே உண்டு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார செயற்திட்டம் இருந்திருந்தால் பொருளாதார குழுவுடனான விவாதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். காத்திரமான பொருளாதார திட்டம் ஒன்று இல்லாத காரணத்தினால் விவாதத்தை தவிர்த்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். பொது சுகாதார பரிசோதகர்கள் என கூறி வர்த்தகர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் பெறும் மோசடி இடம்பெற்று வருவதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக இது தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் தலைவர் உபுல் ரோகன குறிப்பிட்டுள்ளார். எனவே பொது சுகாதார பரிசோதகர்கள் என கூறிக்கொண்டு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ளும் நபர்களுக்கு பணம் வழங்குவதை தவிர்க்குமாறு வர்த்தகர்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் நட்சத்திர ஹோட்டல்களுக்கும் அழைப்பினை ஏற்படுத்தி பொது சுகாதார பரிசோதகர்கள் போல் நடித்து பணம் கேட்பதாகவும் சில தொழிலதிபர்களை ஏமாற்றி பணம் பறித்த வழக்குகள் அதிகளவில் குவிந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சமீப காலமாக போலீஸ் நிலையங்களில் ஏராளமான முறைப்பாடுகள் வந்துள்ளதுடன் இதுபோன்ற அழைப்புகள் வந்தால் அதனை தவிர்த்து அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென் மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தென் மாகாண ஆளுநராக லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் வடமேல் மாகாண ஆளுநராக நசீர் அகமட் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய ஆளுநர்கள் இருவரும் இன்று முற்பகல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்களின் சேவைகளை முன்னெடுக்க வாகன வசதிகள் வழங்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன வசதி வழங்கப்படுமாயின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பொது சேவை வினைத்திறனாக அமையும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒன்பது வருடங்களாக வாகன உரிமம் அல்லது வாகனம் வழங்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதன்முறையாக நாடாளுமன்றத்துக்கு வந்த அமைச்சர்களுக்கு கூட வாகனம் இல்லாதது பெரும் சிரமமாக மாறியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பஸ் கட்டணங்களை குறைப்பதா அல்லது அதே தொகையில் பேணுவதா என்பது குறித்து இன்று தீர்மானிக்கப்பட உள்ளது. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டன. இந்த விலை குறைப்பின் போது ஒரு லிட்டர் டீசலின் விலை முப்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டது. இரண்டு தடவைகள் எரிபொருளின் விலை அதிகரித்த போது பஸ் கட்டணங்கள் உயர்த்தப்படாத காரணத்தினால் விலை குறைக்கப்பட்டுள்ள போதிலும் கட்டணங்களை திருத்தம் செய்ய முடியாது என பஸ் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. எதிர்வரும் ஜூலை மாதம் பஸ் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளன. எனவே எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டாலும் பஸ் கட்டணங்களில் மாற்றம் செய்யப்படாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு பஸ் கட்டண திருத்தம் குறித்து தீர்மானிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம சிங்கள ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தம்மை கொலை செய்வதற்கு நஞ்சூட்டப்பட்டது என முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். சுமார் ஒன்றரை மாதத்திற்கு முன்னதாக இவ்வாறு நஞ்சு வழங்கப்பட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறையில் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தாம் ஜப்பானுக்கு சென்றிருந்த போது நஞ்சு வழங்கப்பட்டமை கண்டறியப்பட்டதாகவும் இதற்காக சிகிச்சை பெற்றுக் கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்ச்சி திட்டம் குறித்து அண்மையில் அரசியல்வாதி ஒருவர் கருத்து வெளியிட்டிருந்தார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தமக்கு யார் நஞ்சூட்டினார்கள் என்பது குறித்தோ யார் இந்த சதி திட்டத்தின் சூத்திரதாரி என்பது பற்றியோ ரொசான் ரணசிங்க வெளிப்படையாக கருத்து வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. புத்தளத்தில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் கிணற்றிலிருந்து இரண்டரை மாத குழந்தையின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் புத்தளம் கற்பிட்டி கந்தகுடாவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த குழந்தையின் சடலம் இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். கிணற்றிலிருந்து முகமது பாத்திமா என்ற இரண்டரை மாத குழந்தையை இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த குழந்தையின் தாய் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.